நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நீர் கசிவு இருந்தால் அந்த இடத்துல நம்ம என்ன தான் பெயிண்டிங் பண்ணாலும் அந்த கரை வந்து பார்த்தோன்னா அப்படியே தெரிஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி அடிக்கும்போது கரை தெரியாது, அடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் விட்டு பார்த்தீங்கன்னா அந்த கரை அப்படியே வந்து பார்த்தோன்னா அப்படியே இழுத்து இது மாதிரி வெளிப்படையாக தெரியும், இந்த மாதிரி அசிங்கமாக தெரியும். எத்தனை முறை அடித்தாலும் அசிங்கத்தை வந்து மறைக்க முடியாது. அதாவது பார்த்தோன்னா மோல்டு வீடாக இருந்தா இருந்தாலும் சரி, அல்லது சிமெண்ட்டு சீட்டு வீடு இருந்தாலும் சரி, அல்லது தகரத்தில் போட்ட சீட்டு வீடு இருந்தாலும் சரி, அதிகமாக நீர் கசிவு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கரகரையாக இருக்கும். இந்த கரகரையாக இருக்கிறது நம்ம எப்படி குயிக்காக வந்து ஒரே கோட்டில் அடித்து மறைக்கலான்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டில் சொல்லலான்னுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏஷியன் பெயிண்டில் வர்ற டேம் ஷீட் ப்ரைமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் வந்து சீட்டுக்கெலாம் அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு கிரே கலர் மாதிரி அடித்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமான அடுப்பு புகையெல்லாம் வந்து அடித்ததால் கருப்பாக இருக்கிறதால அவ்வளோ சீக்கிரம் கரை வந்து போகலை, மறையலை. அதேமாதிரி இந்த இடத்துல இந்த சஜா இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அதே கிரே கலர் பாரு ரெண்டு கோட்டிங் வந்து போட்டோம். அப்போ வந்து பார்த்தோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்தா மறையலை. அதாவது பெயிண்ட்டு அப்பாக்ஸோ அப்பாக்ஸ் அல்டிமாவோ அது மாதிரி பெயிண்ட்லாம் அடிக்கலை. டேம் ஷீட் ப்ரைமர்லேயே வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரைனர் கலந்து ரெண்டு கோட்டிங் அடித்தேன். ஆனால் வந்து பார்த்தோன்னா அந்த கரை வந்து சுத்தமாக போகலை. அப்படியே வந்து பார்த்தோன்னா அடிக்கும்போது மறைஞ்ச மாதிரி இருக்குது. அடித்து முடிச்ச உடனே வந்து பார்த்தோன்னா அந்த கரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெயிண்ட்டு வந்து மிக்ஸ் ஆகி அப்படியே கீழே இறங்குது. நம்ம இதை குயிக்காக மறைக்கிறது என்ன செய்யலான்னு பார்த்துன்னு நினச்சேன்னு பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட்டை யூஸ் பண்ணி மறைச்சிடலான்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் எனாமல் பெயிண்ட் வந்து ஒரு கிரே கலர் ரெடி பண்ணி அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து கவர் ஆகுது பாருங்கள். கவர் ஆகும் ஆகுது. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா அந்த கரை வந்து சுத்தமாக தெரியவே இல்லை, சுத்தமாக மறைஞ்சிடுது. சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. இது நிறைய பேர் வந்து பாருங்க நம்மக்கிட்ட கேட்குறவங்களும் சொல்லியிருக்கேன். அதாவது எனாமல் பெயிண்ட்டு அடித்தா குயிக்காக அது வந்து மறைஞ்சிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வீடியோவாக பயன்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரீபெயிண்டிங் ஒர்க்கு தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை நீங்கள் வாட்டர் பேஸை யூஸ் பண்ணி நினச்சின்னா நீங்கள் அப்பாக்ஸு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்ஸ் சல்டிம் அந்த மாதிரி பெயிண்ட் அடித்தாலும் குயிக்காக மறையும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு யூஸ் பண்ணி நினச்சின்னா பிரீமியம் அல்லது ராயல் இந்த மாதிரி பெயிண்ட் அடித்தாலும் மறையும். ஆனால் ரொம்பமா சாதாரணமான வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஷியன் பெயிண்டில் வர டேம் ஷீட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் எனாமல் பெயிண்ட் இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்லேயே வர இந்த டேம் ஷீட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் அடித்தேன். மறைன்னு நினச்சி அடித்தேன், ஆனால் மறையலை. இப்போ எனாமல் பெயிண்ட் ஒரு கோட்டிங் அடித்தோடனே பாருங்கள் எந்த நீட்டாக வருது பாருங்கள். நம்ம டேரெக்டாக எனாமல் பெயிண்ட் அடிக்கிறத விட நம்ம dam sheet primer water proof primer அடிச்சுட்டு அடித்தா ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம அடிக்கிற பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ரெண்டு கோட்டிங் எக்ஸ்ட்ரா அடித்தா தான் ரிசல்ட் நல்லாவும் கிடைக்கும். அந்த நீர்க்கசிவை வந்து தடுக்கும். அதே மாதிரி நீர்க்கசிவு தடுக்கிறதுக்கான வழிமுறை வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பெயிண்டிங் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது இல்லையா, இந்த சீலிங் இருக்குல்லையா, இந்த சீலிங்க்கு மேலே வந்து நம்ம தண்ணி கசியாத மாதிரி அதையும் சரி பண்ணணும். அது எல்லாமே சரி பண்ணிவிட்டு இப்போ கீழே பாருங்கள், எனாமல் பெயிண்ட் ஒரு கோட்டிங் போட்ட உடனே சூப்பராக கவரேஜ் ஆச்சு பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.